வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. கொழும்பில் டெங்கு நோய் பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிப்புக்குழு பிரதிநிதியுமான சாகல ரத்நாயக்கா உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற டெங்கு நோய் பரவலை கட்டுப்படுத்தும் வேலை திட்டத்தின் மீளாய்வு கூட்டத்தில் அவர் குறித்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். அதன்படி இம்மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ள டெங்கு ஒழிப்பு வாரத்தில் கல்வி அமைச்சின் ஊடாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை தெளிவுபடுத்தும் வகையில் விசேட விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தை மேற்கொள்ளுமாறும் அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். அத்துடன் அரச நிறுவனங்கள், மத தலங்கள், புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்கள் போன்றவற்றில் டெங்கு நோய் பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த ஏப்ரல் மாதத்தில் அதிகரித்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய கடந்த மார்ச் மாதத்தில் 2.5% காணப்பட்ட தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் 2.7% அதிகரித்துள்ளது. இவ்வாறாயினும் கடந்த மார்ச் மற்றும் பிப்ரவரி மாதங்களில் தொடர்ந்தும் 5% காணப்பட்ட உணவு பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் 3.3% வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதே நேரம் கடந்த மார்ச் மாதத்தில் 0.7% பதிவாகியிருந்த உணவல்லா பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் 2.3% அதிகரித்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 50 மருந்து பொருட்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க உள்ளதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்தியர் நிபுணர் ஆனந்த விஜய விக்ரம இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அடுத்த வாரம் வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து 6 நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ராயாங்கஹனை, அங்கமுக, மகாவிலச்சி, தெதுரு ஓயா, தப்போவ மற்றும் குக்குல கங்கை ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட உள்ளன. இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பேருவளை கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் 5 வீடுகள் பாதிப்படைந்துள்ளன. அந்த வீடுகளில் உள்ள மக்கள் தற்காலிக இருப்பிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளின் மீது மண்மேடுடன் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையை அடுத்து ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரிப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக களுகங்கை, ஜின்கங்கை, நில்வளாகங்கை மற்றும் அந்தனகலு ஓயா ஆகியவற்றின் நீர் மட்டம் வெகுவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மில்கந்த, துணமலை ஆகிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆறுகளை அண்டியுள்ள தாழ்வு நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையிலான தொடருந்து பாதைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையிலான தொடருந்து மார்க்கத்தில் பயணிக்கும் தொடருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து புத்தளம் வரையிலான தொடருந்து சேவைகளில் நாள் ஒன்றிற்கு 4 தொடருந்துகள் இயக்கப்படுவதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக இதுவரை யாழ்ப்பாணத்தில் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 15 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriarayan தெரிவித்துள்ளார். நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் 4 பேரும் வீடு ஒன்றும் சேதமடைந்துள்ளதுடனும், வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒருவரும் வீடு ஒன்றும் சேதமடைந்துள்ளதுடனும், J26 கிராம அலுவலர் பிரிவிலும் J21 கிராம அலுவலர் பிரிவிலும் அடிப்படை கட்டமைப்பு ஒவ்வொன்றும் சேதமடைந்துள்ளன. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J232 கிராம அலுவலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. யாழ் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J166 கிராம அலுவலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J263 கிராம அலுவலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் 80.7 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வீடு ஒன்றில் திங்கட்கிழமை அத்துமீறி நுழைந்த இருவர் வீட்டில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். வீட்டார் சுன்னாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதலாளிகள் இருவரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்துள்ளனர். கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இராணுவ ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ள நிலையில் அதை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டிய மக்கள் பிரதிநிதிகள் அமைதியாக இருக்கிறார்கள். இவர்கள் அரசுக்கு துணை போய்விட்டார்களா என tamil தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான க. சுகாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். கிளிநொச்சி சந்திரன் பூங்காவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாச்சிக்குடாவில் tamil பாடசாலையின் பெயரை மாற்றுகின்றார்கள். உத்தரப்பிரதேஸ்வரர் ஆலயத்தில் அகழ்வுக்காக விகாரை தேடுகிறார்கள். இந்நிலையில் தற்பொழுது கிளிநொச்சியின் மையத்தில் அமைந்திருக்கும் சந்திரன் பூங்காவை ஆக்கிரமிப்பதற்கு இராணுவம் முற்பட்டுள்ளது. இதனை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. தற்பொழுது கிளிநொச்சியில் சரியான மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. அனைவரும் அரசுக்கு விலை போய்விட்டார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசும் இராணுவமும் கிளிநொச்சி மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. இராணுவம் உடனடியாக ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும். அல்லது இன்னமும் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். போர் குற்றங்கள் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டமைக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் கைது செய்யப்பட வேண்டும் என சர்வதேச நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இனப்படுகொலையை செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே தாம் எதிர்ப்பை வெளியிடுவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் பூனைக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட செய்தி தற்பொழுது வைரலாகியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள வெர்மான் மாநில பல்கலைக்கழக வளாகத்தில் மேக்ஸ் என்ற பூனை வசித்து வருகிறது. 4 ஆண்டுகளாக பல்கலைக்கழகத்தையே சுற்றி வரும் குறித்த பூனை மாணவர்களிடமும் நட்புடன் பழகும் தன்மையை கொண்டுள்ளது. அத்துடன் குறித்த பூனை பல்கலைக்கழக வளாகத்திலுள்ள குப்பை தொட்டிகளை பொறுப்புடன் பராமரிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே மேக்ஸ் பூனையின் சேவையை பாராட்டி குறித்த பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் மாலையில் பலத்த காற்றுடன் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழையால் நகரின் பல்வேறு சாலைகளிலும் தண்ணீர் தேங்கி நின்றது. 37 மில்லிமீட்டர் அளவு மழை பெய்துள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ள நிலையில் தேன்கனிக்கோட்டை சாலையில் உள்ள ரயில்வே பாலத்தை சுமார் 4 அடி உயரத்திற்கு மேல் மழைநீர் தேங்கியது. அந்த வழியாக செல்லும் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் ஓசூர் மூக்கண்டப்பள்ளி முதல் தமிழகம் கர்நாடக மாநிலத்தில் அத்துப்பள்ளி சுங்கச்சாவடி வரை சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1 மணி நேரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். 2024ஆம் ஆண்டிற்கான லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் வீரர்கள் ஏலம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஏலத்தில் தசுன் சானக 85,000 அமெரிக்கா டாலர்களுக்கு வாங்கப்பட்டுள்ளார். இம்முறை LPL ஏலத்தில் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட மூன்றாவது வீரர் தசுன் தானக என்பது குறிப்பிடத்தக்கது. LPL வரலாற்றில் அதிக விலைக்கு ஏலத்தில் வாங்கப்பட்ட வீரராக மதீச பத்திரன பதிவாகியுள்ளார். இதன்படி மதீச பத்திரன 1,20,000 அமெரிக்க டாலர்களுக்கு வாங்கப்பட்டுள்ளார். இவர் கொழும்பு அணிக்காக ஏலத்தில் வாங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இசுரு உதாரண 1,00,000 அமெரிக்க டாலர்களுக்கு காலி அணியினால் வாங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் முதலாவது தகுதிக்கான போட்டியில் நேற்றைய தினம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் மோதியுள்ளன. குறித்த போட்டி நேற்றிரவு 7:30 மணிக்கு அகமதாபாத்தில் ஆரம்பித்துள்ளன. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதிப் போட்டியில் விளையாடும் வாய்ப்பை பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.